Apsara Classic channel.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு இன்றியமையாத ஒரு தெய்வம் இருக்குங்க. பொதுவாக சிவபெருமானை கும்பிடலாம், பெருமாளை கும்பிடலாம், அம்மனை கும்பிடலாம், மகாலட்சுமியை கும்பிடலாம். பெருமாளை கும்பிடுவது எப்படியோ அதே போல் மகாலட்சுமியை கும்பிடுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பிள்ளையாரை வணங்கலாம், முருகப்பெருமானை வணங்கலாம், சூரிய பகவானை வணங்கலாம். எல்லா தெய்வமும் ஒரு ஒரு அமைப்பு, ரொம்ப யோகம். இருந்தாலும் கூட குலதெய்வம் அப்படிங்கிறது இன்றி அமையாத ஒரு தெய்வம். குலதெய்வ வழிபாடு ஏன் முக்கியம் அப்படிங்கிறத என்ன விஷயம் அப்படின்னா, இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்றைய ஒரு நாள் போதாது, ஒரு எபிசோடு போதாது, சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்போ நம்மளுடைய குல விருத்திக்கும் இந்த குலதெய்வத்திற்கும் ரொம்ப முக்கியமாக இருக்கு, அவ்வளோ சம்பந்தம் இருக்கு. அதனால வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்க குலதெய்வத்திற்கு போய் நேரடியாக அந்த க்ஷேத்திரமோ அல்லது அந்த இடமோ அந்த வழிபாட்டு முறையோ அல்லது அதனுடைய அம்சம் என்னவோ அதை நீங்கள் செய்ய வேணும். வருடத்திற்கு ஒரு முறை செய்யணுங்க. அந்த இடத்திற்கு போய் உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி, உங்களுடைய அப்பா, உங்களுடைய கொள்ளு தாத்தா எந்த வழிமுறையிலே வழிபாடு செய்தார்களோ அதில் இருந்து நூல் அளவு கூட மாறாதபடியே நீங்கள் அந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். அவங்க என்ன சிரத்தையில அங்க போய் எப்படி பொங்கல் வச்சு அந்த இடத்துல வழிபாடு செஞ்சாங்களோ, அல்லது எந்த மாதிரி அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்தார்களோ, அல்லது எப்படியாக நோன்பு விரதம் எடுத்து அந்த இறைவனை வழிபாடு செய்தார்களோ, எப்படியான விஷயங்களை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்தார்களோ அதே மாதிரியே நீங்க செய்யணும். அப்படி செய்தால்தான் உங்களுக்கு குல அபிவிருத்தி ஏற்படும். அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம் குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கையிலே அமோக பலன்களை பெறுங்கள்.
Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.